அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போகிறது, அவர்களுடைய குடும்பம், வேலை மற்றும் தொழில் அமைப்பானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க ரிஷப ராசிக்காரராக இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை பின்தொடர்ந்து வாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா கணபதியை போற்றி போற்றி என்னும் மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல், கணவன் மனைவி பிரச்சனை, ஜனவசியம், கடன் தொல்லை போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. ரிஷப ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். அதுல முதலாவதாக கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாங்க. சூரியன் மற்றும் சுக்கிரனின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு செல்வமும் செல்வாக்கும் நிறைந்தே காணப்படும். புகழும் பெருமையும் இணைந்திருக்குங்க. இந்த வைகாசி மாதமானது நீங்கள் எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும் மாதமாக அமைய போகுது. ராசிநாதனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால பணவரவுல இருந்த தடை விலக போகுது. பொருளாதார நிலையானது முன்பு இருந்ததை விட கண்டிப்பாக உயர்ந்த நிலையை எட்ட போகுதுங்க. பொன்னும் பொருளும் உங்களுக்கு சேரும். ராசிக்குள்ள குரு குரு பகவான் சஞ்சரிப்பதால சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும் வாய்ப்பும் உள்ளதுங்க. வேலைப்பளு அதிகரிக்கும் என்றாலும் கூட உங்களுடைய விருப்பம் அனைத்துமே நிறைவேறப் போகுது. குழந்தை பாக்கியம், திருமண யோகம், சொத்து சேர்க்கை என்பதெல்லாம் உங்களுக்கு அமையும். மாதத்தின் முற்பகுதியில செவ்வாய் லாபஸ்தானத்துல ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால வருமானம் உங்களுக்கு உயர்ந்து கொண்டேதான் செல்லும். மேலும் தொழில லாபமானது அதிகரித்து காணப்படும். பணியில இருந்த பிரச்சனைகள் ஒரு வழியாக முடிவிற்கு வந்துவிடுங்க. கணவன் மனைவிக்குள் நிலவிய சங்கடம் அனைத்தும் தீர்ந்துவிடும். விவசாயிகளுடைய நிலையில முன்னேற்றமும் தோன்றுங்க. தொழில்காரகன் சனி தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிப்பதால பணியில சங்கடங்கள் தோன்றும் என்றாலும் கூட எல்லாவற்றையும் சமாளிக்கும் சக்தி உங்களுக்குள்ள கண்டிப்பாக இருக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தமும் ஏற்படும். பெண்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும் வாரம் என்றே சொல்லலாம். மாணவர்களின் மேற்கல்வி கனவு அனைத்துமே வெற்றியாகும். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் மே இருபத்தி ஏழு, அதிர்ஷ்ட நாட்கள் மே பத்தொன்பது, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி எட்டு, ஜூன் ஒன்று, ஆறு மற்றும் பத்து. பரிகாரமாக சூரியனை வழிபட வாழ்வில் சுபிட்சம் உண்டாகுங்க.
அடுத்து ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு மானகாரகனான சந்திரன், அதிர்ஷ்டகாரகனான சுக்கிரனின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு மன உறுதியும் திட்டமிட்டு செயல்படும் ஆற்றலும் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். இந்த வைகாசி மாதமானது உங்களுடைய வளமிக்க மாதமாக இருக்க போகுதுங்க. லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ராகுவால தைரியமாக செயல்பட்டு முயற்சியில வெற்றியும் நீங்க பெற போறீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. சிலர் புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு கூட இருக்குதுங்க. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் குருவால குடும்பத்திலும் உங்களுடைய வாழ்விலும் நன்மை உண்டாகும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய அமைப்பு கூட இருக்குதுங்க. திருமண வயதினருக்கு வரனும் வந்து சேரும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களின் ஏக்கம் அனைத்தும் தீர்ந்துவிடும். வேலை தேடுவோருக்கு எதிர்பார்த்த வேலையானது அமையப்போகுது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கானது அதிகரித்து காணப்படும். தம்பதியருக்குள் இருந்த சங்கடம் அனைத்தும் விலகிவிடும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தமும் வந்து சேரப்போகுதுங்க. உடல்ல அசதி ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு செய்து முடிக்க போறீங்க. வெளிநாட்டு முயற்சி உங்களுக்கு யோகத்தை உண்டாக்க கூட போகுதுங்க. மேலும் பெண்களுக்கு வழக்கத்தை விட யோக மாதமாகவே இந்த வைகாசி மாதமானது அமையுது. குடும்பத்துல இருந்த எந்த விதமான சங்கடங்களாக இருந்தாலும் சரி, அந்த சங்கடங்கள் அனைத்தும் இந்த மாதத்துல கண்டிப்பாக உங்களுக்கு தீர்ந்துவிடும். சிலர் புதிய வீட்டுல குடியேறக்கூடிய அமைப்பு கூட இருக்குதுங்க. பிள்ளைகளால் நன்மை காண முடியும். விவசாயிகளுக்கு நெருக்கடி அனைத்தும் விலகிவிடும். மாணவர்களுக்கு விரும்பிய பாடப்பிரிவுல இடமும் கிடைக்குங்க. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் மே இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு. உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் மே இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஒன்பது, ஜூன் இரண்டு, ஆறு மற்றும் பதினொன்று. பரிகாரமாக அர்த்தநாரீஸ்வரை வழிபட்டால் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறுங்க. அடுத்து மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதம். மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு செவ்வாய் சுக்கிரனின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் துணிச்சல், தைரியம், வேகம் இருந்தாலும் கூட மறுபக்கம் விவேகமும் உங்களிடம் இருந்து கொண்டுதாங்க இருக்கும். எதிர்விளைவு பற்றி நீங்க அறிந்து செயல்படும் தன்மையுடையவங்க. வைகாசி மாதத்துல உங்களுடைய நட்சத்திரநாதன் மாதத்தின் முன்பகுதியில ரா லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாருங்க. இதனால தடைப்பட்ட வருவாய் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சொத்து ச அமைப்பும் சேரப்போகுது. உங்களுடைய விருப்பம் அனைத்தும் நிறைவேறும் மாதமாக அமையுதுங்க. வழக்குகள்ல சாதகமான நிலையே உங்களுக்கு காணப்படும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரப்போகுது. பணியில இருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகிவிடும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களின் விருப்பம் அனைத்தும் நிறைவேறும். சூரியன் ராசிக்குள் சஞ்சரிப்பதால வேலையில் பதட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கும். எந்த வேலையை எப்போது செய்வது என்ற முடிவிற்கு வர முடியாமல் நீங்க திணற போறீங்க. குரு பார்வையால முயற்சி அனைத்தும் வெற்றியாகும். குலதெய்வ அருளும் உங்களுக்கு உண்டாகுங்க. மேற்கல்வி முயற்சி அனைத்துமே நிறைவேற போகுது.
பணியாளர்கள் மேலதிகாரியின் பாராட்டிற்கு ஆளாவீங்க. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு கூட இருக்குதுங்க. நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடம் மாறுதலும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகுது. அதன் காரணமாக உங்களுக்கு அலைச்சலும் அதிகரித்து காணப்படும். வியாபாரத்தின் காரணமாக பயணங்கள் தோன்றும் என்றாலும் கூட குடும்பத்தில் இருந்த நெருக்கடி அனைத்தும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். பொருளாதார நிலையும் உங்களுக்கு உயர்ந்துதான் காணப்படும். சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சக்கூடிய அமைப்பு கூட இருக்குதுங்க. பெண்களுக்கு குடும்பத்துல மதிப்பு மரியாதையானது முன்பு இருந்ததை விட அதிகரித்தே காணப்படும். கணவருடன் இணக்கமான சூழலும் ஏற்படும். சுயதொழில் செய்யும் பெண்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை நீங்க அடையலாங்க. அரசியல்வாதிகளோட நிலையானது உயர்ந்து காணப்படும். விவசாயிகள் எண்ணம் அனைத்தும் பூர்த்தியாகும் மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்குதுங்க. பொருளாதார நெருக்கடி அனைத்தும் விலகிவிடும். மாணவர்களுக்கு நம்பிக்கையானது அதிகரிக்குங்க. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் மே இருபத்தி ஒன்பது, அதிர்ஷ்ட நாட்கள் மே இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, ஜூன் ஆறு மற்றும் ஒன்பது. பரிகாரமாக சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எவ்விதமான சங்கடங்களாக இருந்தாலும் அந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகிவிடுங்க. தொடர்ந்து இந்த பதிவில் ரிஷபராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ரிஷப ராசியில பிறந்தவங்க மற்றவர்களை கவரும் வண்ணத்துல அழகான தோற்றத்துல காணப்படுவாங்க. இவர்கள் கம்பீரமான தோற்றத்தையும் நடுத்தரமான உயரத்தையும் கொண்டவர்களாக இருப்பாங்க. மேலும் இவர்கள் இயற்கையாகவே மிகவும் சாதுவாகவும் மிகவும் அமைதியான குணத்தை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அதே போல சண்டை என்று ஒன்று வந்துவிட்டால் இவர்களை வீழ்த்துவது சற்று கடினம்தாங்க. இவர்களை நம்பி எந்த விஷயத்தை ஒப்படைத்தாலும் அதுல தனி அக்கறை செலுத்தி பொறுப்பாக இருந்து முடிப்பாங்க. ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு சுயநலமாக இருப்பது பிடிக்கவே பிடிக்காதுங்க. ரிஷப ராசிக்காரங்க பழகுவதில் இனிமையான குணத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு அடிக்கடி மாறாமல் ஒரே நிலையாக இருக்கவே அதிகமே பிடிக்குங்க. மேலும் இவர்கள் கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழ மாட்டாங்க. மேலும் இவர்கள் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதனை கண்டு தயங்காமல் அதனை எதிர்த்து போராடும் தன்மை கொண்டவர்களாகவும் இவங்க பெரும்பாலுமே இருப்பாங்க. இவர்களுடைய முகத்துல சிக்கனமும் கண்கள்ல அன்பும் உடையவர்களாகவும் அழகாக சிரிப்பவர்களாகவும் இருப்பாங்க. நண்பர்களுடன் நெருங்கி பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை மனதிலேயே வைத்துக் கொள்வாங்க. இந்த ரிஷப ராசியினர் காதலில் கை சே தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. காதலில் விழ வைப்பதில் கில்லாடிங்க. இவர்கள் காதல் உண்மையானதாகவும் தூய்மையானதாகவும் இருக்கும். தாம்பத்தியத்திலும் அதிக ஆர்வம் இருக்குங்க. ரிஷப ராசி திருமண வாழ்க்கை. ரிஷப ராசி அன்பர்கள் திருமண வாழ்க்கையில மிகவும் அக்கறையாக இருப்பாங்க. இவர்களுக்கு திருமணம் ஆனாலும் திருமண வாழ்க்கையை தம்பதியினர் ஒற்றுமையுடனும் அன்புடனும் பழகி மன வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசியிலேயே மகர ராசியிலோ பிறந்தவர்கள் ஜோடி சேர்ந்தால் மிகவும் பொருத்தமாக இருக்குங்க. சிம்மம், கும்பம் ராசிகளில் பிறந்தவர்களை சேராமல் இருப்பது தான் நல்லது.
ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல தாய் தந்தை இருப்பாங்க. குழந்தைகளின் மனதில் நிறைந்த அன்பும் தைரியமும் நிறைந்து காணப்படும். ரிஷபராசி கன்னி பெண்களுக்கு சுகம் நிறைந்து காணப்படும். ரிஷபராசிக்காரங்க மற்றவர்களின் பேச்சில் மயங்காதவங்க. அவரின் சந்தோஷத்துல மற்றவரையும் சந்தோஷமாக வைப்பவங்க. இந்த ராசிக்காரர்களின் உயர்வுக்கு குடும்பம் மற்றும் நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. குடும்பத்தை பற்றி யோசனை செய்து அதற்கான தீர்வு எடுப்பாங்க. இதுவரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.